நண்பர்களே, நான் சவுதி அரேபியா வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எனக்கு பல தடவை உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கு. ஆனால் வந்து நான் இது வரைக்கும் ஒரு பைசா கூட நான் மருந்து மாத்திரைக்கு நான் செலவு பண்ணதே கிடையாது. அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
Okay, thank you for waiting. Give me iqama number, please. Okay, the next week, inshallah, Al-Wadi. I send you the SMS, okay?
Okay madam, thank you madam.
Okay, thank you.
நண்பர்களை, நம்ம டாக்டரை பார்க்குறதுக்கு ஃபோன் மூலியமாகவும் இந்த ஆப் மூலியமாகவும் நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். டாக்டரை பார்த்து முடித்ததுமே நம்ம ஃபோனுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜையும் இக்காமா நம்பரையும் நம்ம காமிச்சோம்னு சொன்னால் தாவா பார்மசி, நகதி பார்மசி, இந்த ரெண்டு பார்மசிலையும் நம்ம வந்து டேப்லெட்டை ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட் போடும்போது நம்ம இருக்கக்கூடிய ஏரியா கேட்பாங்க. அந்த ஏரியாவை சொன்னோம்னா அங்கே உள்ள பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு, சுகரு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுமே வந்து வருஷம் பூரா இலவசமாக நம்ம மாத்திரை மருந்து வாங்கிக்கலாம். சவுதி கவர்மெண்ட் வந்து வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த சலுகையை கொடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுங்க.